ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா புரசைவாக்கம் பொன்னப்பன் தெருவில் நம்ம ஆயிஷா பெர்ஃபியூம்ஸ் தான் இருக்கிறோம். ஸோ அங்கே காதர் பாய் இருக்கிறாங்க. அவங்ககிட்ட அங்கே என்னென்ன இருக்குது, அவங்க எப்படியெல்லாம் ப்ரொமோட் பண்ணுறாங்க, என்னென்ன அத்தர்ஸ் வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் இந்த அத்தர் ஷாப் தொடங்கி எவ்வளோ நாள் இருக்கும்?
நம்ம அத்தர் ஷாப் ஓப்பன் பண்ணி ஒரு 6 மாதம் ஆகுது.
எப்படி மூவ் ஆகிட்டு இருக்கு?
நல்லபடியாக போயிட்டுருக்கு.
ஓகே, நீங்கள் இந்த அத்தர் ஷாப்பில் வந்து இப்போ நிறைய வகையான அத்தர்ஸ் எல்லாம் இருக்குது, என்னென்ன வச்சுருக்கீங்க?
நம்மக்கிட்ட 200 வகையான வெரைட்டிஸ்க்கு மேலே அத்தர் வச்சுருக்கிறோம்.
ம்
நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஊது டைப் வச்சுருக்கிறோம், ஃப்ரெஞ்ச் டைப் வச்சுருக்கிறோம், மஸ்க் டைப் வச்சுருக்கிறோம்.
ம் ம்
இது எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்குது. எல்லாமே லாங் லாஸ்டிங் ப்ரீமியமான குவாலிட்டி தான் வச்சுருக்கிறோம். லோக்கல் குவாலிட்டி எதுவுமே இல்லை.
இப்போ இவ்வளோ 200 வகையான அத்தர்ஸ் இருக்குன்னு சொல்கிறீங்கல்ல, இப்போ இங்கே வந்து கஸ்டமர்ஸ் இங்கே நிறைய பேர் வந்து வாங்கிட்டு இருப்பாங்க. இப்போ வெளியில உள்ள கஸ்டமரை கவர் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன மாதிரியான?
வெளியில கஸ்டமருக்கு நம்ம வந்து இன்ஸ்டாகிராம் பேஜ் வச்சிருக்கோம். aisha.perfume சொல்லி இன்ஸ்டாகிராம் பேஜ் வச்சிருக்கோம். அதே மாதிரி ஃபேஸ்புக் பேஜும் இருக்குது. ரெண்டுத்துலேயும் பார்த்துட்டு கஸ்டமர் நிறைய ஆன்லைனில் வர்றாங்க. நிறைய நம்ம ஆன்லைன் பண்ணிட்டு தான் இருக்கோம். நிறைய கொரியர்ஸ் அனுப்பிச்சிட்டு தான் இருக்கோம். அங்கேருந்து டெய்லி எப்படியோ ஒரு 5-6 கொரியர் அனுப்பிச்சிடுறோம். கஸ்டமர் வெளியூர்லேருந்துலாம் வந்து கேட்க தான் செய்கிறாங்க. எல்லாத்துக்கும் அவங்களுக்கு வந்து லிஸ்ட் அனுப்பிச்சிடுறோம். நம்மகிட்ட இருக்க அத்தரில் வந்து செலக்ட் பண்ணி அவங்களுக்கு எப்படி கேட்குறாங்கன்னு பார்த்துட்டு குறிப்பிட்ட அத்தரை மட்டும் செலக்ட் பண்ணி போய் அவங்களுக்கு லிஸ்ட் அனுப்பிச்சிடுறோம். அதை பார்த்துட்டு அவங்க செலக்ட் பண்ணுறாங்க. பண்ணோன்னே நம்ம அதை மட்டும் நம்ம ரெடி பண்ணி கொரியர் அனுப்பிச்சிடுறோம்.
சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்தா நீங்கள் வந்து ஒரு அத்தர் வந்து மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி பார்த்தேன். அது என்ன, இது எங்கே ஆர்டர் கொடுத்தாங்க, அது என்ன, எப்படி மிக்ஸ் பண்ணுறீங்க, அது சொன்னால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அது வந்து நம்ம திருநெல்வேலியிலேருந்து நம்மளுக்கு ஒரு கஸ்டமர் ஆர்டர் கொடுத்தாங்க.
ம்
அவங்களுக்கு வந்து நம்ம அத்தரை வந்து பர்ஃப்யூமாக கன்வெர்ட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம்
அது வந்து 100 ml பர்ஃப்யூமாக மாற்றி அவங்களுக்கு அனுப்புகிறோம். அதை தான் ரெடி பண்ணிட்டு இருந்தோம். அந்த மாதிரி
இப்போ ரேட்டெல்லாம் எப்படி பாய் நீங்கள் நார்மலாக இப்போ வந்து அதுக்கு முன்னாடி இன்னொரு கேள்வி என்னன்னா, நம்மகிட்ட எந்த மினிமம் இவ்வளோ எம்எல்ல இருந்து ஸ்டார்ட்ல அதிகபட்சம் எவ்வளோ கொடுக்குறீங்க?
இல்லை, நம்ம வந்து அத்தரைன்றது வந்து 6 mlலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ம்
6 ml பாட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அதுலேருந்து அது எவ்வளோ வேணாலும் நம்ம கொடுக்கலாம்.
ம்
லிட்டரு கூட கொடுக்கலாம். 1 லிட்டர் கூட நம்ம அத்தர் கொடுக்கலாம். அவங்க ஹோல்சேல் பண்ணுறாங்கன்னா நம்ம கஸ்டமருக்கு வந்து 6 mlலேருந்து அத்தர் ப்ரொவைட் பண்ணுறோம்.
ஓகே ஓகே. நார்மல் வந்து இந்த ரேட்ல இருந்து இந்த ரேட் வரைக்கும்னா உங்களுக்கு?
நம்ம ஸ்டார்டிங் 100 ரூபா அத்தர்.
ம்
இந்த ஃப்ரெஞ்ச் டைப் பர்ஃப்யூம் இதெல்லாம் 100 ரூபா, 150 ரூபா, 6 ml 100 ரூபா, 150 ரூபாலேருந்து நிறைய வெரைட்டி வரைக்கும் இருக்குது ரேட்டு.
ம் இப்போ சம்டைம்ஸ் வந்து சில கடைகள்லாம் நம்ம பார்க்குறோம், சில காம்போ ஆஃபர்ஸ்லாம் போடுவாங்கல்ல, அந்த மாதிரி நீங்கள் அத்தர்ஸ்ல எதுவும் ஆஃபர்ஸ் இந்த மாதிரி ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கீங்களா?
நம்மளும் நிறைய காம்போ ஆஃபர் வச்சுருக்கோம்.
ம்
ஒரு அமௌண்ட்டுக்கு மேலே எடுத்தாங்க அப்படின்னா நிறைய கிஃப்ட் கொடுக்குறோம். ப்ளஸ் வந்து 10 ஐட்டம் 3 ml பாட்டில் நம்ம 500 ரூபாய் கொடுக்குறோம்.
ம் ம் 10 ஐட்டம் நம்ம இது வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாமா இல்லை நீங்கள் கொடுக்குறதானா?
10 வெரைட்டிஸ் இல்லை நம்ம கொடுக்குறதா ஒரு குறிப்பிட்ட ஐட்டத்தை மட்டும் வச்சுருக்கிறோம்.
ம்
அதில் வந்து ஒரு 10 ஃப்ளேவர்ஸ் வந்துடும்.
ம்
அதில் வந்து நம்ம 10 ஃப்ளேவர் ரெடி பண்ணி நம்ம கொடுத்துருவோம். 500 ரூபாய், 3 ml பாட்டில் 500 ரூபாய்.
3 ml. இப்போ நம்ம அத்தர் தவிர்த்து வேற என்னென்ன நம்ம கடைகளில் இருக்குது?
அத்தரை தவிர்த்து நம்ம பர்ஃப்யூமாக பண்ணி கொடுக்குறோம். பாடி ஸ்ப்ரே இருக்குது, பஹூர் பர்னர் இருக்குது.
ம்
பர்னர்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அப்புறம் பஹூர் வச்சுருக்கோம். அதுக்கு போடுறதுக்கு உண்டான பொடி பஹூர் வச்சுருக்கோம். இது எல்லாமே நம்மகிட்ட இருக்குது.
வேற இந்த டேட்ஸ் அந்த மாதிரி எதுவும் பண்ணுறீங்களா?
டேட்ஸ்லாம் ரம்ஜானுக்கு மட்டும் நம்ம அந்த ஆஃபருக்காக வச்சுருக்கோம்.
பண்ணுறது. இப்போ நம்ம கடையில் வந்து சில இதுக்கு பிராண்டட்னு சொல்லி ஒரு சில அத்தர்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா?
ஆமாம்,
இங்கே அந்த மாதிரி பிராண்டட்னு சொல்லி எதை அதிகமாக வாங்கிட்டு போவாங்க, என்ன மூவ் ஆகுது?
இங்கே வந்து பார்த்தாங்கன்னா லேடிஸ் வந்தாங்க அப்படின்னா அமெரிக்கன் கேர்ள்னு ஒருத்தர் இருக்குது. அது வந்து எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும்.
ம்
அது வாங்குறாங்க. அப்புறம் சபாயா வாங்குறாங்க.
ம்
லேடிஸ்க்குன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு 15 வெரைட்டிஸ் வச்சுருக்கிறோம்.
ம்
அது மாதிரி மெயின் பார்த்தீங்கன்னா அந்த ஊது டைப்பில் வந்து அமீர் ஊது நல்லா போகும். அப்புறம் இந்த ஃபங்க்ஷனுக்காக கேட்குறவங்க வந்து செலிப்ரேஷனு, லம்சத் ஹரீரா இதெல்லாம் கேட்குறாங்க. கொஞ்சம் நல்லா லாங் லாஸ்டிங், கொஞ்சம் ரிச்சாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மஸ்கரி ஜாலி, ஒயிட் மஸ்க்கு, ஒயிட் ஊது, இது மாதிரிலாம் நிறைய கேட்குறாங்க.
இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல பல்கெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு, ஸோ அந்த மாதிரினா எவ்வளோ நீங்கள் கொடுப்பீங்க?
இல்லை, நம்ம அவங்க கேட்குறத பொறுத்த. இப்போ வந்து சில பேர் 1 லிட்டர் கேட்பாங்க அவங்க சேல் பண்ணுறதுக்கு.
ம்.
அது மாதிரி 1 லிட்டர் நம்ம பண்ணி கொடுக்குறோம். இல்லை அரை லிட்டர் அப்படின்னாலும் அரை லிட்டர் பண்ணி கொடுக்குறோம். இல்லை சில பேர் சேல்ஸ் பண்ணுறதுக்காக கேட்குறாங்க, வீட்டில் வச்சு சேல் பண்ணுறதுக்காக இந்த 6 ml பாட்டிலில் ஊற்றி அவங்களுக்கு நம்ம கஸ்டமர் கொடுக்குற மாதிரி கேட்குறாங்க அப்படின்னு நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
காண்டாக்ட் பண்ணுறவங்க வெளியில இருந்து காண்டாக்ட் பண்ணால் எந்த மாதிரி? இப்போ வந்து ஃபேஸ்புக் பேஜ் இருக்குல்ல, டேரெக்டாக உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வர மாதிரி பண்ணிடுவீங்களா இல்லை நம்பர்ஸ் எதுவும்?
இல்லை, டைரெக்டாக வாட்ஸ்அப்பில் வர மாதிரி கொடுத்துருக்கோம்.
ம்.
ப்ளஸ் அதில் நம்பர், கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்கோம். மொத்தம் 3 நம்பர் கொடுத்துருக்கோம்.
ம்.
வாட்ஸ்அப் நம்பர் ஒன்று கொடுத்துருக்கோம், 2 கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்கோம். எதுக்கு வேணாலும் நம்ம பேசலாம். வாட்ஸ்அப் நம்பர் வந்து வெறும் வாட்ஸ்அப் மட்டும்தான் இருக்கும். அதில் கால் பண்ணால் எடுக்க மாட்டோம். நம்பர் ஆஃபீஸில் இருக்கும், நம்ம வெளியில் போய்டுவோம்.
ஓகே ஓகே.
கால் பண்ணுறது 2 நம்பர் கொடுத்துருக்கோம். அதில் எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணலாம்.
இப்போ நிறைய பேர் வாங்கிட்டு போயிருப்பாங்கல்ல, அவங்களோட ஃபீட்பேக்ஸ்லாம் எப்படி இருக்குது?
ஃபீட்பேக் எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சில பேர் வந்து நிறைய மெசேஜ் கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ம். ஓ, புரியுது புரியுது.
ரிப்ளை பண்ணி எங்க இதெல்லாம் ஆன்லைனில் போட வேணாம் அப்படின்ட்டாங்க. அது மாதிரி எல்லாருமே நல்லா இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க.
இல்லை வேற ஏதாவது நீங்கள் இங்கே இருக்கிறத சொல்லணும் அப்படின்னா?
நம்மகிட்ட நிறைய அந்த அகர்பத்திஸ்லாம் இருக்குது. அதில் வந்து ஊது, அம்பரு, அகர் ஊது இதெல்லாம் நல்லா இருக்கு.
ம். ம்.
இது ஸ்டிக்லாம் நல்லா ஒரு மணி நேரம் நல்லா எரியும். எல்லாம் ஊது டைப்பும் இருக்கு, நல்லா இருக்கும் அகர்பத்திலாம். சென்னையில் இருக்கவங்க நம்ம கடைக்கு வாங்க. நம்ம கடை சென்னை புரசைவாக்கத்தில் தான் இருக்குது. நேரில் வந்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் நீங்கள் லைவாக பார்த்து எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு வெளியூரில் இருக்கீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் தொடர்பு கொள்ளுங்க எங்களுக்கு. நாங்கள் உங்களுக்கு லிஸ்ட் அனுப்புகிறோம், பார்த்து செலக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எப்படி வேணும்னு நீங்கள் சொல்லுங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உங்களுக்கு செலக்ட் பண்ணி அனுப்புகிறோம். உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும், நீங்கள் திருப்தியாக இருப்பீங்க. கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளுங்க.
ஸோ இங்கே வந்து நீங்கள் நம்பி வாங்கலாம். நீங்கள் நினைக்கலாம் இது பெய்டு ப்ரொமோஷன் சொல்லிட்டு கிடையாது. அவருடைய நட்பு அடிப்படையில் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். நம்ம வந்து நல்லா இருக்கிறதுனால தான் வந்து பண்ணுறோம். இல்லைன்னா வந்து எங்கேயும் போய் பண்ண போகிறது கிடையாது. நீங்கள் நம்பி வந்து வாங்கலாம்.